இன்றைக்கி வாங்க நம்ம கல்யாண வீட்டு ரவா கேசரி செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் ரவை, ஏலக்காய் ஒரு நாலு, முந்திரி திராட்சை ஒரு பத்து ரூபாய்க்கு. ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் சிகப்பு ரெட் கலர் எடுத்திருக்கேன். நெய் ஐம்பது கிராம். சுகர் வந்து இந்த கப்பில் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் அதிகம் சுகர் சாப்பிட மாட்டோம், அதனால் முக்கால் கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு கப் போட்டுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க ரவை வறுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாதி நெய் லாஸ்ட்டில் ஊற்றணும். முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துட்ருக்கேன். இந்த பாருங்க முந்திரி பழம்லாம் அப்படியே உப்பி வரும். பாருங்க எப்படி உப்பி வருது பாருங்கள் திராட்சை பழம். இதே எண்ணெயிலேயே ரவையை வறுத்துருங்க.
எண்ணெய் நெய்லாம் உள்ளுக்கு போயிடுச்சு ரவையில்.
அப்படி தான் போவோம். அப்படி தான் கல்யாண வீட்டு கேசரி.
வாசம் செம்மையாக அடிக்குது.
Super smell.
எண்ணெய் வந்து இதுக்குள்ளே போனால் தான் அது கல்யாண கேசரி. வெறும் வர வரன்னு போட்டால் அதுக்கு பேர் கேசரியா? என்ன கார்த்திகா சொல்கிற? காமெடி பண்ணாத கார்த்திகா.
எனக்கு தெரியாமல் இது தெரியாமல் நான் வறுக்காமல் போட்டு எனக்கு கேசரி களி மாதிரி போயிடுச்சு நான் செஞ்சு.
இது மாதிரி தான் வறுத்து செய்யணும். வறுத்து பண்ணாதான். இதுதான் உங்கள் பெரியம்மா கண்ணகி கண்ணகி எனக்கு சொல்லி கொடுத்தது.
ம்.
இப்படி தான் பண்ணணும். அவங்க வந்து நிறைய விசேஷங்களுக்கெலாம் சமைப்பாங்க. அவங்க சமையல்காரவங்க கிடையாது, ஆனால் வீட்டு விசேஷங்களுக்கு ரிலேட்டிவ்க்கெலாம் அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து அக்கா கண்ணகி அக்கா செய்யும்போது நான் பார்த்துருக்கேன். அவங்க இப்படி தான் இந்த அளவு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த அளவில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது மாதிரி பண்ணுறேன், நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
இப்போவே செம்மையாக வாசம் அடிக்குது.
அப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
வாசமாக இருக்கு.
வர்தினி, நான் இதை பண்ணித்தரேன், நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. டேஸ்ட்டு
ஆ ஓகே ஓகே. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல ஆண்டி?
சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு தரேன், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எனக்கு.
ம் ஓகே.
ம் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி நான் சூடு பண்ணி வச்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ரவை வறுத்தோடனே அதில் அப்படியே ஊற்றிடணும். ஃபுட் கலர் போட்டுக்கணும். ரவை வந்து நல்லா வறுத்துக்கணும், இல்லைன்னா வந்து களி மாதிரி போயிடும். அதனால தான் உப்புமா இந்த கேசரி இதெல்லாம் சில பேருக்கு வந்து நல்லாவே வரமாட்டேங்குது. இது மாதிரி நல்லா வறுக்கணும். நான் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வறுக்கிறீங்களோ அதுக்குன்னு கருக விட்டுறக்கூடாது, பதம் பார்த்து வறுக்கணும் கொஞ்சம். இது மாதிரி வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு உதிரியாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். கோதுமை ரவாயும் அப்படி தான் வறுக்கணும், இந்த ரவாயும் அப்படி தான் வறுக்கணும், நல்லா வறுக்கணும்.
ஏண்டி பிரதீக்ஷா என்ன பண்ணுற?
வாசம் செம்மையா அடிக்குது, அதான் வந்தேன்.
சரி உள்ளுக்கு வா. நான் காலைல போட்ட கோலம் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், நான் காலைல போட்டேன். சேனலுக்குள்ளே போயிட்டு ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எங்க அக்கா கோலம் பிடிச்சிருக்காங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றினோடனே ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்படி கலர் தெரியுதுங்க?
உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ தான் இது மாதிரி வரும். பச்சை தண்ணி யாரும் ஊற்றிடாதீங்க. நாங்கள் கலர் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கோம், நிறையா சேர்க்கல. உங்களுக்கு எவ்வளோ தூரம் கலர் வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். சுகரும் நாங்கள் கம்மியாக தான் சேர்த்துக்கிறோம். ஒரு கப்பு போடுற மாதிரி இருந்தால், அவங்க சுகர் அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எவ்வளோ போடணும்?
ஒரு ஒன்றுக்கு ஒன்று போடணும்.
நீங்கள் சுகர் அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு கப் சுகர் போட்டுக்கோங்க.
சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் முக்கால் கப்பு போட்டுக்கலாம்.
சுகர் நல்லா மெல்ட் ஆகுதுல்ல,
ம் சுகர் நல்லா மெல்ட் ஆகும். ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாரு, சட்டியில் ஒட்டாமலே வருது.
அல்வா மாதிரி இருக்குது பார்க்க.
இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு போடணும். எப்போவுமே இனிப்பு பொருள் செஞ்சால் ஒரு பிஞ்சு உப்பு உப்பு போட்டா
யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உப்புக்கு இப்புன்ட்டாங்க.
சொல்லிட்டியா?
சொல் போட்டேன்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
இப்பு இல்லைங்க, உப்பு. ஒரு மிஞ்சு ஒரு மிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க.
எல்லாம் ஒரே காமெடி பண்ணுறாங்க. தெரியாமல் பேசுகிறது வந்து ஒரு இயல்பு தானே. அதை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க இந்த வீட்டு குழந்தைங்களாம்.
எங்க அக்கா ஒரு லூசுங்க. கரெக்ட் தானே சொல்றது?
ஏன்டா என் மேலே
கரெக்ட் தானே? ஏன் நடுவுல வர சொல்லிட்டு இருக்காரு.
சத்தம் போட எடு விடி
ஏன்டா உனக்கு என் மேலே இவ்வளோ கொலவெறி?
காட்டுக்காட்டியா?
ஆ காமிச்சிருங்க.
முந்தி முந்திரி திராட்சை போட்டுக்கலாம்.
நெய்
ஊற்றணும். இது கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு தான் நெய் ஊற்றணும்.
செம்மையாக இருக்குது பார்க்க.
நெய்
டேஸ்ட் வேற லெவல்.
நெய் அங்கே இருக்குது.
பாட்டில் எங்க? நெய் பாட்டில் எடு வர்தினி, நெய் பாட்டில் எடு.
வர்தினி நெய் எடு.
இப்போ நெய் ஊற்றிக்கலாம். கல்யாண கேசரினாவே நெய் தான்.
வாவ் சொல்லு. வாவ்,
சூப்பராக இருக்கு.
ஐம்பது கிராம் தான் நெய் எடுத்தேன்.
இப்போ அந்த ஐம்பது கிராமே ஃபுல்லாக சேர்த்துணுமா ஆண்டி?
ஆமாம், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
அதான் டேஸ்ட் இருக்குமா?
நெய் சொட்ட சொட்ட இருக்கும். நாவில் எச்சி ஊறும் அளவிற்கு நெய் சொட்ட சொட்ட கல்யாண கேசரி.
காமெடி பண்ணாதம்மா.
காமெடி பண்ணலை, உண்மையை சொல்கிறேன். இப்போ பார்த்தியா, தெரியுதா உனக்கு எப்படி இருக்குன்னு?
ஆமாம், நெய் நிறையா செம்மையாக இருக்குது.
கல்யாணத்தில் செய்கிற மாதிரியே இருக்கா? நெய் வந்து முன்னாடி நிறைய ஆட் பண்ணிடக்கூடாது, லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும்.
நான் ஃபஸ்ட் டைம் கேசரி செய்கிறப்ப இது மாதிரி செய்யாமல் வறுக்காமல் போடவும் எனக்கு எனக்கு களி மாதிரி வந்துருச்சு. இப்போ தான் இது மாதிரி பண்ணோன்னு எனக்கே தெரியுது.
இப்போ பாருங்கள், அப்படியே சுத்தமாக இங்கே பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் வருது. இங்கே பாருங்கள், எப்படி எடுத்தாலும் அப்படியே பெரட்டி வருது பாருங்கள். இதுதான் நான் கல்யாண கேசரி. கல்யாண வீடுகள்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க.
ஆண்டி எப்படி ஆண்டி ஒட்டாமல் சூப்பராக பண்ணுறீங்க? நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
இப்போ பார்த்துட்டேல, இதை அப்படியே கற்றுக்கோ வருது. நீ நீயும் இதே மாதிரி பின்னாடி ஃப்யூச்சரில் பண்ணி எல்லாருக்கும் கொடு, ஓகேவா?
ஆ ஓகே.
அப்படி கேக் மாதிரி இருக்குது, அல்வா மாதிரி இருக்குது. நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா செம்ம சூப்பராக இருக்குது.
நெய் டேஸ்ட் நெய் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நல்லா நெய் நல்லா நெய் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாங்கள்லாம் வாசம் அடிக்கிறதுக்கும் அந்த இதை பார்க்குறதுக்கும் எங்களுக்கு எச்சி ஊறி நாங்கள் சாப்பிட்டோம். வீடியோ எடுக்கிறப்பயே சூப்பராக இருக்குது. அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாமா? வர்தினி ஸ்பூன் எடுத்துகிட்டு வாடி.
அவ்வளோதான், கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் பவுலில் மாற்றிக்கலாம். மா இதுதான் கல்யாண கேசரி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நாங்கள் கப் நாங்கள் கப்பில் வச்சு எடுக்கப்போ ஒட்டாமல் அழகாக அது மாதிரி வந்துருச்சு.
அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஷேப் தெரியுதா உங்களுக்கு? டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது, வாசம் சூப்பராக அடிக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
நீங்களும் இதே மாதிரியும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைக்கு பர்த்டே, விசேஷ நாட்களில் இது மாதிரி பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியமாக பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருமே சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எல்லோரும் நீங்களும் வச்சுக்கோங்க. இதாங்க.
ஓகே, அடுத்த சமையலில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.